அன்பான உறவுகளே, ஆன்மீக தேடலில் பயணிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்துடன் இன்றைய பதிவானது நாம் பயணிக்கும் வனத்துறையில் ஒரு சில பகுதிகளில் ஒரு பகுதியானது அத்தி மர தோட்டம். இந்த அத்தி மர தோட்டத்தில் பாருங்கள், அந்த தோட்டத்தில் அந்த அத்தி காய் பழம் இதெல்லாம் இவ்வளோ சிறப்பாக இதாகிருக்கு பாருங்கள். அத்தி பழம் இவ்வளோ அத்தியினுடைய நன்மைகள் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் பாருங்கள், ஒரு அடர்ந்த காட்டின் ஒரு பகுதியில் இந்த அத்தி பழம் அவ்வளோ சுவையாக இருக்குது. சாப்பிட்டா எல்லா சுவையும் இருக்குங்க. இதில் புளிப்பு இருக்குது, கசப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது. இந்த அத்திப்பழத்தை வந்து நம்ம பறித்து அதனுடைய நன்மைகள் வந்து அத்திப்பழம் பழத்தில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அத்திப்பழத்தை பற்றி நம்ம சொல்லணுன்னா அதுக்கு ஒரு தனி வீடியோவே நான் போடணும். அத்திப்பழத்தினுடைய நன்மை தீமைகள்லாம் வந்து ரொம்ப நன்மைகள் தான், தீமைங்கிறதே கிடையாது. இந்த அத்திப்பழம் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. இந்த அத்திப்பழத்தில் எல்லா விதமான சகல இதுவும் இருக்குங்க. பாருங்க, அத்திப்பழம் இப்படி அழகாக பிரித்தோம் அப்படின்னா அதை பாருங்க, அத்திப்பழம் அத்தி அவ்வளோ சுவையாக பாருங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இந்த பழம் வந்து பார்க்குறதுக்கே வாசனைகள் வீசுதுங்க பழம். இன்றைய பதிவில் அத்தி மரத்தினுடைய பழத்தின் ஒரு பகுதியை நான் இங்கு பதிவேற்றம் செய்துள்ளேன். நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.